வணக்கம், நான் சஞ்சனா தேவி. திருக்குறள் அதிகாரம் ஒன்று, கடவுள் வாழ்த்து. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனன் கொள்வார் அறிவர் நற்றார் தொழார் எனின். மலம் செய் ஏகினார் மானடி சேர்ந்தார் நிலம் செய் நீடு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இல்லானடி சேர்ந்தார்க்கு யாடும் விடுமை இல. இருள் செய் இருவினையும் சேரார் இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்திலொழுக்க நெடுநின்றால் நீடு வாழ்வார். தனக்கோமை இல்லாதார் தாழ் சேர்ந்தார் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. அறவாளி அந்தணன் தாழ் சேர்ந்தார் கல்லால் பிறவாளி நீந்தல் அரிது. கோளில் பொறியில் குணமிலக என் குணத்தால் தாளை வணங்காத்தலை. பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார். அதிகாரம் இரண்டு, வான் சிறப்பு. வான் நின்று உலகம் வணங்கி வருவதால் தான் அமிர்தம் என்று உணரப்பாற்று. துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை. விண்ணின்று பொய்ப்பின் விரிநீர் விண்ணுலகத்து உள்நின்று உடற்றும் பசி. ஏரின் உலா உழவர் புயலென்னும் வாரி வழங்குற்றிற்கால். கெடுப்பதும் கெட்டார்க்கு சார்வாய் மற்றாங்கே எடுப்பதும் எல்லாம் மழை. விசும்பின் துளிவீழி நல்லால் மற்றாங்கே பசுமுள் தலை காண்ப அரிது. நெடுங்கடலும் தண்ணீர்மை குன்றும் தடித்தெழிலி தானன்கா தாக்கிவிடின். சிறப்போடு பூசனை செல்லாது வானம் வார்க்கு மேல் வானார்க்கும் ஈண்டு. தானம் தவம் இரண்டும் தங்கா வீணுலகம் வானம் வழங்காதெனின். நீரின்றமையாது உலகெனின் யார் யாருக்கும் வானின்றமையாது ஒழுக்கு. அதிகாரம் மூன்று, நீத்தார் பெருமை. ஒழுக்கத்தில் நீத்தார் பெருமை விழுப்பத்து வேண்டும் பணிவல் துணிவு. துறந்தார் பெருமை துணைக்கூறின் வையத்து இறந்தாரை எண்ணிக்கொண்டற்று. இருமை வகை தெரிந்து ஈண்டறம் பூண்ட பெருமை பிறங்கிற்று உலகு. உரனும் தோட்டியான் ஓர் ஐந்தும் காப்பான் வர்ணனும் வைப்பிற்கோள் வித்து. ஐந்தவித்தான் ஆற்றல் அகழ்வு சுமிழார் கோமான் இந்திரனை சாடும் கரி. சேர்க்கரை செய்வார் பெரிய சீரியல் சேர்க்கரை செயலாத்தார். சுவையொலி ஊரோசை நாற்றமென்று ஐந்தின் வகை தெரிவான் கட்டே உலகு. நிறைமொழி மன்னர் பெருமை நிலத்து மறைமொழி காட்டிவிடும். குணமெனும் குன்றேறி நின்றார் வெகுளி கடமையும் காத்தல் அரிது. அந்தணர் என்போர் அறவோர் மற்ற உயிருக்கும் செந்தன்மை பூண்டோர்களார். அதிகாரம் நான்கு, அறம் வலியுறுத்தல். சிறப்பினும் செலவும் ஈனும் அறத்தினுங்க ஆக்கம் எவனோ உயிருக்கு. அறத்தினுங்க ஆக்கமும் இல்லை அதனை மறத்தலின் ஊங்கிலை கேடு. ஒல்லும் வகையான் அறவினை ஓவாதே செல்லும் வாயெல்லாம் செயல். மனத்துக்கண் மாசிலாதல் அனைத்தரன் ஆகுண நீரப்பிற. அழுக்கார் அவா வெகுளி இன்னாச்சொல் நான்கும் இழுக்காய் எனதரம். அஞ்சறிவாம் எண்ணாத அறம் செய்க மற்றது கொன்றுங்கால் போன்றான் துணை. அறத்தார் இதுவென வேண்டா சிவையை பொறுத்தானோடு ஊர்தானிடை. வீழார் படா அமை நன்றாற்றின் அஃதொருவன் வாழ்நாள் வழியடைக்கும் கல். அறத்தான் வருவத இன்பம் மற்றெல்லாம் புறத்து போலும் இல. செயற்பால தோறும் அரணை ஒருவருக்கு உயிர்ப்பால தோறும் பழி.
அதிகாரம் ஐந்து இல்வாழ்க்கை. இல்வாழ்வான் என்பான் இயல்புடைய மூவருக்கும் நல்லாட்சி நின்ற துணை. துறந்தார்க்கும் துவாதற்கும் இறந்தார்க்கும் இல்வாழ்வான் என்பான் துணை. தென்புலத்தார் தெய்வம் விருந்தொக்கல் தான் என்றாங்கு ஐம்புலத்தார் ஓம்பல் தலை. பழியஞ்சி பாத்துன் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பழியஞ்சி எங்கே அன்றுமில். அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. அறத்தாற்றின் இல்வாழ்க்கை ஆற்றின் புறத்தாற்றின் போய் பெறுவது எவர்? இயல்பினான் இல்வாழ்க்கை வாழ்பவன் என்பான் முயல்வாருள் எல்லாம் தலை. ஆற்றின் ஒழுக்கி அறனில்கா இல்வாழ்க்கை நோற்பாரின் நோன்மை உடைத்து. அரணப்பட்டது இல்வாழ்க்கை அஃதும் பிறர் பழிப்பது இல்லாயின் நன்று. வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுறையும் தெய்வத்துள் வைக்கப்படும். அதிகாரம் ஆறு வாழ்க்கை துணை நலன். மனத்துக்கு மாண்புடையலாகி தொற்கண்டால் பணத்தக்கால் வாழ்க்கை துணை. மனைமாட்சி இல்லார்கண் இல்லாயின் வாழ்க்கை எனைமாட்சி தாயினும் இல். இல்லதன் இல்லவள் மான்மானார் உள்ளதன் இல்லவள் மானார் கடை. பெண்ணின் பெருந்தக்க யாவுள கற்பென்னும் திண்மை உண்டாக பெறின். தெய்வம் தொழாள் கொழுநன் தொழுதெழுவாள் பெய்யென பெய்யும் மழை. தற்காத்து தற்கொண்டார் பேணி தகைசான்றார் சொற்காத்து சோர்விலார் பெண். சிறை காக்கும் காப்பு எவன் செய்யும் மகளிர் நிறை காக்கும் காப்பே தலை. பெற்றார் பெரின் பெறுவர் பெண்டிர் பெருஞ்சிறப்பு புத்தேளிர் வாழும் உலகு. புகழ் புரிந்த இல்லோர்க்கு இல்லை இகழ்வார் முன் ஏறு போல் பீடு நடை. மங்களம் என்ப மனைமாட்சி மற்றது நன்கலம் நன்மக்கப் பேறு. நன்றி.